Virudhunagar நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி வாய்ப்பை இழந்த தேமுதிக வேட்பாளர் விஜயபிரபாகரன் தனது தோல்விக்கான காரணம் கடவுளுக்குத்தான் தெரியும் என்றார்.
நடைபெற்று முடிந்த பதினெட்டாவது நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் விருதுநகர் தொகுதியில் தேமுதிக சார்பில் விஜயபிரபாகரன் முதன்முறையாக போட்டியிட்டார். ஆனால் அவர் நான்காயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் Congress வேட்பாளர் மாணிக்கம் தாகூரிடம் தோல்வியை தழுவினார். இந்நிலையில் தேர்தல் முடிந்து ஒரு மாதம் நிறைவடைந்த நிலையில் விருதுநகரில் நேற்றைய தினம் தனக்கு வாக்களித்த மக்களுக்கு விஜயபிரபாகரன் நன்றி தெரிவித்தார். அப்போது பேசிய அவர், சூழ்ச்சி துரோகத்தால் தோற்கடிக்கப்பட்டதால் கோபமும் ஆதங்கமும் தங்களுக்குள் உள்ளது என்றார்.
விருதுநகர் பாராளுமன்றம் தொகுதி முழுவதும் எங்க போனாலுமே முரசுக்கும் விஜய் பிரபாகரன் தான் எங்க ஆதரவுன்னு மக்கள் அனைவருமே பேசினாங்க. ஆனால் எப்படி தோல்வி அடைஞ்சதுதான் அது அந்த கடவுளுக்கு தான் தெரியும். இந்த மக்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பிரச்சாரமாக தான் இது இருக்கும்னு நான் பார்த்துட்டு வரேன். கேப்டன் என்னைக்குமே சொல்லியிருக்காரு, முடியாது என்பது முட்டாளுக்கு சொந்தமானது, முடியும் என்பது அறிவாளி சொந்தம். எங்க அப்பா என்று சொல்லிட்டே இருப்பார். அதனால் இது முடிவல்ல, இதுதான் ஆரம்பம்.
மேலும் தன்னுடைய தோல்விக்கான காரணம் கடவுளுக்குத்தான் தெரியும் என்ற அவர், தன்னுடைய தோல்வியை இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கான முதல் பிரச்சாரமாக பார்ப்பதாக கூறினார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.